மூலிகை செடிகள். மூலிகை செடினாலே ஒரு காலத்தில் கிடைக்கவே முடியாத செடிகள் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நிறைய இப்போ மூலிகை செடிகள் எல்லாருமே வச்சுருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட இப்போ இந்த கொரோனா வந்த நேரத்தில் மூலிகை செடிகளை உபயோகிக்க நம்ம நிறையா நிறைய பேருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் வந்துருச்சு, அது உதவியும் செய்யுது. அது மூலிகை நோய் செடியை நம்ம உபயோகித்தா சைடு எஃபெக்ட் இல்லை. அதனால தான் அது வந்து இப்போ மக்கள்கிட்ட ரொம்ப நல்ல பேர் எடுத்துகிட்டே வருது. இதில் வந்து நம்ம thulasi thulasi வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச இலை. இப்போது ஒரு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாலெல்லாம் ஒரு thulasi மாடம் கட்டி வீட்டில் வச்சு துளசியை பராமரிப்பாங்க, வணங்கி வந்தாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் அது மக்கள்கிட்ட ரொம்ப பேர் வாங்கினது. நம்ம தெய்வங்களுக்குள்ள திருமாலுக்குரியது, நாராயணனுக்குரியது thulasi. Srirangam, Srivilliputhur இந்த கோயிலெல்லாம் துளசியை தான் மாலையாக கட்டி வச்சுருப்பாங்க. கிருஷ்ண பரமாத்மா தானே போட்டிருப்பாரு. இப்போ பார்க்கடலில் இருக்காரே பள்ளி கொண்டவர் நம்ம நாராயணன், அவருக்கு வந்து thulasi. நெருப்பாக நிற்கிறாரே சிவபெருமான், அவருக்கு உரியது வில்வம். இது வந்து இப்படி மூலிகைகளாக வச்சுருக்காங்க. எவ்வளவு தொலைநோக்கு கட்டமைப்பு நம்மளுடைய மக்களுக்கு. நீர்க்கடவுளான நாராயணனுக்கு சூட்டை கொடுக்குற thulasi, நெருப்பு கடவுளான சிவனுக்கு குளிர்ச்சியை தர்ற வில்வம். அப்போது அப்படிலாம் பத்திரப்படுத்துறதுனால தான் அந்த நூ மூலிகைகள்லாம் நமக்கு காப்பாற்றப்பட்டு இன்னும் நமக்கு வருது. அந்த துளசினாலே அது லங்ஸுக்குரியது. லங்ஸ் நல்லா வேலை செய்கிறதுக்கு உபயோகப்படுத்துறது thulasi. அதனால் இருமல், ஜலதோஷம் இதுக்கு வந்து ரொம்ப அருமையான மருந்து. இந்த இலையை கொதிக்க வச்சு அடிக்கடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தரம் குடித்தாலே அந்த இருமல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அல்லது குடிக்கிற பதத்தில் சுடு தண்ணி வச்சுக்கிட்டு குடிக்கும் போதெல்லாம் ரெண்டு இலையை போட்டே குடிச்சிக்கலாம். அவருக்கு ரொம்ப இலைகளை கொஞ்சம் கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கலாம். அப்புறம் ரெண்டு வெறும் இலையவே மெல்லலாம். இப்படிலாம் நம்ம செய்யலாம். அப்புறம் வந்து இந்த தோலில் கொஞ்சம் படப்படையாக வரும், அதுக்கு வந்து thulasi இலையை அரைச்சி போடுவாங்க. எலுமிச்சஞ்சாறையும் ஊற்றி அரைச்சி பத்து போடுவாங்க. பத்து போட்டால் கூட அது ரொம்ப நல்லா குணமாகுது அப்படிம்பாங்க. அதனால் இந்த லங்ஸ் நோய்களுக்கு நல்லா உபயோகமாக இருக்கிறதுனால இதை வந்து கடவுளுடைய இதுக்கு கொண்டு போயிட்டாங்க துளசியை. துளசியை வந்து வீட்டில் எல்லாருமே வச்சுருக்கணும், கட்டாயம் வச்சுருக்கணும். குழந்தைங்களுக்கு ஒரு இருமல்னால் நம்ம கொடுக்கலாம்ல, அதனால நம்ம கட்டாயம் துளசியை வச்சுருக்கணும்.